கார்த்திகை தீபம் சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இன்றைக்கி கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போதைக்கு கார்த்திகை தீபம் சீரியல் வந்து ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக. ஸோ நம்ம கார்த்திக் தீபாவுடைய கல்யாண நாள் வருது. இந்த தருணத்தில் நம்ம நாச்சியார் பார்த்திங்கன்னா ஒரு புது வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த புது வீட்டில் வந்து தீபா தான் பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உன்னோட வீடு, ஸோ இந்த வீட்டில் நீ தான் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கணும். இந்த வீட்டில் எல்லா உரிமையுமே நீ எடுத்துக்கிட்டு இந்த வீட்டோட எஜமானியம்மா அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல அவங்களுக்கு எல்லா உரிமையுமே கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டில் எல்லா உரிமையுமே நீ உனக்கு தான் கொடுத்துட்டேன், இனிமே இந்த வீட்டோட முதலாளி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த வீட்டில் இப்போ பால் காய்ச்ச போகிறதும் நீ தான், ஸோ இந்த வீட்டோட பொறுப்பை நீ தான் இனிமேல் எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நாச்சியார் எல்லா பொறுப்பையும் தீபா கிட்ட கொடுக்குறாங்க. தீபாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தீபா அதை மறுக்கிறாங்க. கார்த்திக் அதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதை அதனால் தீபா கார்த்திக்கை பார்க்குறாங்க. கார்த்திக்கும் ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரி அப்படின்ட்டு அதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாண நாள் பரிசாக கார்த்திக்கு பரிசு வாங்குறதுக்காக ஒரு ஸ்டோருக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ரம்யா இருக்காங்க. ரம்யா கையில் ஒரு கிஃப்டோடு இருக்காங்க. என்ன தீபா இந்த பக்கம் அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. என் ஹஸ்பண்ட்காக கிஃப்ட் வாங்குறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட்க்கு கிஃப்டா வரா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்குடைய ஷர்ட்டு ஒன்று காணோம். அவங்களோட ஒர்க் போகிற ஷர்ட். ஸோ அதில் ஷர்ட்டும் டிஷர்ட்டும் மட்டும் இருக்குது. உங்களுடைய அதாவது பேண்ட்டு டிஷர்ட் மட்டும் இருக்குது. ஸோ ஷர்ட் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தீபா. கார்த்திக் அந்த இடத்துல கம்பெனியில் ரம்யா கிட்ட கொடுத்துட்டேன், அதாவது முதலாளி ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க, ஸோ அப்போ வேறு வழி இல்லாமல் என்னோடய ஷர்ட்டை கொடுக்க வேண்டியதாயிருச்சு. சரிங்க, நீங்கள் நாளைக்கு அந்த ஷர்ட்டை வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படிங்க கேட்டு வாங்க முடியும்? அவங்களுக்கு ஆபத்தில் உதவி செஞ்ச அது அந்த ஷர்ட், ஸோ அதை எப்படி கொடுப்பாங்க? ஸோ அவங்களே கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து சின்ன சண்டை வருது. நீங்கள் அந்த ஷர்ட்டை வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கும் வந்துட்டு தீபா ஏன் இப்போ இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, வர வர தீபா ரொம்ப பொசசிவ் ஆகுறாங்க நம்ம மேலே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. தீபா வந்துட்டு தாங்கிட்ட இருந்து த புருஷனை யாராச்சும் பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி தீபா ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம் இந்த ஸ்டோரி. ஸோ இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.